இந்த கர்மாக்களை ஜஸ்ட் 21 டேஸ் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% கிளியர் பண்ணலாம். கர்மாக்களை தட்டி தூக்கலாம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? கர்மா இருக்குன்னு சொன்னால் இந்த வார்த்தையே வந்திருக்காது. விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற வார்த்தையே இல்லாமல் போயிருக்குமே. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைகள் நடக்கலை. என்ன தேவைகள்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு படிப்பு படிக்கணும்னு நினச்சிருப்போம், படிக்க முடியல. அதுக்கு ஒரு பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு தடங்கள் வந்திருக்கலாம். இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்போம், அந்த வேலை கிடைக்காம இருக்கலாம். இந்த தொழில் செய்யணும், இதில் லாபம் வரணும்னு நினச்சிருப்போம், அது கிடைக்காம இருக்கலாம். இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது நடக்காமல் இருக்கலாம். இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். என் மாமியார் இப்படியெல்லாம் இருக்கணும், என் மருமகள் இப்படியெல்லாம் இருக்கணும், என் பையன் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் மாறும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன நீங்கள் நினச்சிக்கிறீங்க தெரியுங்களா? இது என் தலையெழுத்து, என் விதி, என் ஜாதகத்தில் கட்டம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி வெளியில் போட்டுறீங்க. இதுக்கு பேர் வேற கர்மா அப்படின்னு சொல்லிடுறீங்க. இந்த கர்மாவை நம்ம கிளியர் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத அந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்னுடைய புரிதல் தன்மை, இந்த கர்மாக்களை ஜஸ்ட் 21 டேஸ் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% கிளியர் பண்ணலாம். கர்மாக்களை தட்டி தூக்கலாம். இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்காத நிகழ்வுகளை எல்லாம் என்ன சொல்லிடுறீங்கன்னா கர்மா அப்படின்னு சொல்லிடுறீங்க. கர்மான்னா என்னங்க? அதாவது முன் ஜென்மத்தில் நான் ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அதனால் இப்படி ஏற்பட்டுருச்சு, இல்லை என் ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, அதனால தான் இப்படி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி காரணத்தை தூக்கி தள்ளி வச்சிடுறீங்க. இதுக்கு பேர் கர்மா அப்படின்னு சொல்லி பேர் வேற வச்சிடுறீங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? கர்மான்னா என்ன? இது சமஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தையே கிடையாது. சமஸ்கிருத வார்த்தை கர்மா. கர்மான்னா தமிழில் என்ன தெரியுங்களா? செயல், ஒரு வேலை, இவ்வளோதாங்க அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? கர்மான்னா நம்ம என்ன வேலை செய்கிறோமோ, என்ன செயல்பாடுகள் செய்கிறோமோ அதனோட விலை, அதனோட வினை தான் வந்து கர்மான்னு அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? அப்போது நம்ம என்ன செயல் செய்கிறோம், என்ன வேலை செய்கிறோம், அதுதான் கர்மா. அப்போ இந்த கர்மாவை ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாமே, புரியுதுங்களா? இப்போ புரியாது. இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு உண்மைத்தன்மையை உங்களுக்கு 100% தெரியும். இந்த கர்மாக்களை ஜஸ்ட் 21 டேஸில் தட்டி தூக்கலாம். இப்போது ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை ஒரு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சூழ்நிலை, 4 சூழ்நிலை எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் வரல. உடனே என்ன செய்கிறீங்க? சார் நான் 100% மாடு மாதிரி உழைக்கிறேன் சார், கொஞ்சம் கூட என்னோடய மேனேஜர் இல்லை ஹெச்ஆர் என்னோடய ஓனர் என்ன கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணுறதே இல்லை சார், என்னோடய கர்மா சார், என் தலையெழுத்து சார், இப்படி தான் சார் விதி இருக்குது, என் ஜாதகம் இப்படி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்க. கரெக்டாக? அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறீங்க, லாபம் வரும்னு தான் தொழில் செய்கிறீங்க. ஆனால் என்ன ஆகிடுது? சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல லாபம் வரல. உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சார் என்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் கரெக்டாக செய்யலை சார், எனக்கு ஆர்டர் வர இடத்துல கரெக்டாக வரல, இது என் தலையெழுத்து சார், இது என் கர்மா சார், இன்றைக்கி ஒரு 30 லட்ச ரூபா கடன் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஒரு திருமணம் செய்யும் பொழுது சந்தோஷமாக தான் செய்கிறீங்க. என் கணவர் இப்படி இருக்கணும், என் மாமியார் இப்படி இருக்கணும், என் மாமனார் இப்படி இருக்கணும் அதெல்லாம் நினச்சி தான் பண்ணுறீங்க. ஆனால் சூழ்நிலை அந்த மாதிரி எங்கேயுமே அமையலை. காரணம் என் தலையெழுத்து, என் கர்மா, வீட்டுக்கார் குடிக்கிறார் சார், என் மாமியார் கொஞ்சம் கூட என்னை மதிக்கிறதே இல்லை, என் மாமியார் தான் காரணம், மருந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை வெளியில் தூக்கி போடுறீங்க. காரணம் இது கர்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் புல் ஸ்டாப் வச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி புல் ஸ்டாப் வச்சுட்டு இது கர்மா, என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை தட்டி கழித்து நீங்கள் அதிலிருந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுறீங்க. ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? இதுக்கு ஏன் காரணம்னா நம்ம மனசு தான் காரணம். அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை இல்லாதனால தான் இந்த கர்மாக்களை நம்மளால் இதிலிருந்து வெளியில் வர முடியல. புரியுதுங்களா? இன்னும் புரிகிற மாதிரி பேசலாங்க. இப்போ இந்து மதம் 3 மதம் இருக்குது. இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம். இந்து மதத்தில் என்ன செய்கிறாங்க? இந்த மாதிரி கர்மாக்கள், இந்த மாதிரி தலையெழுத்து அப்படின்னா இது பூர்வ ஜென்ம கஷ்டங்கள் அப்படின்னு ஏதோ ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன செய்யலான்னு சொல்கிறாங்க? ஜஸ்ட் யோசனை பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு போகணும்பாங்க, இந்த நதியில் போய் குளிச்சுட்டு வரணும், இந்த மகானை போய் பார்க்கணும், குலதெய்வ கோயிலுக்கு போங்க, முன்னோர்களை வழிபடுங்க, இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க? இதெல்லாம் செயல்பட்டால் உங்கள் கர்மாக்கள் கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாவா இல்லைங்களா? இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த செயல்பாடுகளெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மனசில் உங்கள் எண்ணங்கள், உங்கள் சிந்தனைகள், உங்களோட செயல்பாடுகள் ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரும். அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்ததுன்னா உங்களோட ஆக்ஷன், உங்களோட எக்ஸிக்யூஷன் செயல்பட்டால் ரிசல்ட் வருங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது சொன்னது தான் இந்து மதத்தில். ஸோ இந்த உணர்வுகள் உங்கள் மனசில் ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரும், ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு வரும் பொழுது உங்களோட மனசில் உங்களோட சொல், செயல், சிந்தனை சூப்பராக இருக்கும் பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்க? விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? கர்மா இருக்குன்னு சொன்னால் இந்த வார்த்தையே வந்திருக்காது. விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற வார்த்தையே இல்லாமல் போயிருக்குமே. இப்போ புரியுதுங்களா? அப்போது எந்தவித சூழ்நிலைகள் நீங்கள் நினைக்கிற கர்மாவே உங்களோட இருந்தாலும் உங்கள் மனசில் அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வந்ததுன்னா இந்த கர்மாக்களை தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வரைமுறைகள். இதே இஸ்லாமிய மதத்தில் எடுத்துக்கங்க. இஸ்லாமிய மதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்ஷா அல்லா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தங்க? இறைவன் அனுமதித்தால் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க, ஒரு விருந்துக்கு கூப்பிடுங்க, டூர் போகிறேன்னு கூப்பிடுங்க, அவங்க சொல்கிற முதல் வார்த்தை இன்ஷா அல்லா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? இறைவன் அனுமதித்தால் நாங்கள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும், நல்லது கெட்டதுன்னே ஒன்று கிடையாது. ஆனால் நம் மனுஷனுக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால எல்லாமே இறைவன் அருளால் தான் நடக்குது, இன்ஷா அல்லா அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் நம்ம மனசுக்கு வரணுங்கிறதுக்காக தான்.
கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கங்க, இயேசு என்ன சொல்கிறாரு? மன்னியுங்கிறார், எல்லாத்தையுமே மன்னிச்சிருங்கிறார். இயேசு சிலுவையில் அறையும் பொழுது கூட அவர் வருத்தப்படல, அழுகலை. பாவம் இவங்கெல்லாம் தெரியாமல் இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னிச்சார். புரியுதுங்களா? நமக்கு ஏதாவது வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் சூழ்நிலைகள் யாராவது ஏற்படுத்தினா கூட அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த மன்னிப்பு ஏற்படுத்திட்டிங்கன்னா உங்கள் மனசு ஒரு அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளும் தன்மையில் இருக்கும் பொழுது உங்களோட செயல்பாடுகள், உங்களோட வேலைகள், உங்களோட மனம், சொல், சிந்தனை சூப்பராக இருக்கும் பொழுது ரிசல்ட் பாசிட்டிவாக வரும். அப்போது உங்கள் விதியை மதியால் வெல்லலாம். இப்போ புரிஞ்சிச்சிங்களா? இவ்வளோதாங்க கான்செப்ட். எல்லா மதத்துலேயும் சொல்லப்பட்ட ஒரு உண்மை, எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது ஏற்றுக்கொள்ளுங்கள்னா இந்த இடத்துல ஒரு எமோஷன், உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம், உணர்வுகளை ரெண்டு வகையாக பிரிச்சிட்டோம், நல்லது கெட்டதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நல்லது கெட்டதுன்னே கிடையாது. கோபம் வரும், வருத்தம் வரும், வேதனை வரும், துக்கம் வரும், சந்தோஷம் வரும், ஆனந்தம் வரும், எல்லாமே வரும், ஆனால் போயிடும். இதுதானே உண்மை. ஆனால் நம்மளாம் என்ன நினைக்கிறோம், கோபம் வந்தால் கெட்டது, சந்தோஷம் வந்தால் நல்லது, மகிழ்ச்சி வந்தால் நல்லது, வருத்தம் வந்தால் கஷ்டம், துன்பம் வந்தால் கஷ்டம், வெறுப்பு வந்தால் கஷ்டம், பயம் வந்தால் கஷ்டம்னு சொல்லி நீங்கள் தான் பிரித்து வச்சுருக்கிறீங்க. எதுவுமே கிடையாது. எது வந்தாலும் இதெல்லாம் வந்து எதுக்காக கோபம் வருது, எதுக்காக வருத்தம் வருது, எதுக்காக மகிழ்ச்சி வருதுன்னா, இது எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் ஒரு இண்டிகேட்டர்ஸ். இண்டிகேட்டர்ஸ்னால் என்னங்க, நமக்கு வாழ்க்கையை உணர்த்துறதுக்காக அந்த ஒரு செயல்பாடுகள் நமக்கு முன்னால் வருது. ஸோ அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்கள். ஐயோ கோபம் வந்தால் இது கெட்டது, இது வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ணாதீங்க. அந்த உணர்வுகளுக்கு இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற ஒரு இண்டிகேட்டர்ஸ், நமக்கெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டர்ஸ், இதுலேருந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் செயல்பாடுகளை அக்செப்டன்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் மனசில் ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மையை ஏற்படுத்திட்டு நீங்கள் உங்கள் மனசில் நலமாக அற்புதமாக தாட்டு, திங்கிங்கை, செயல்பாடுகள், சிந்தனையை சொல்லில் செயலில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% அந்த விதியை கர்மான்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த தலையெழுத்துன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த ஜாதகம்னு சொன்னீங்கல்ல, அந்த மருந்து வச்சுட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதனை 100% தட்டி தூக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? அதனால் ஒரு ஏதாவது ஒரு லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்தது என்ன செய்யலாம், அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இது ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஏற்பட்டது, இப்போ நான் என்ன செய்யலாம், what next அப்படின்னு சொன்னீங்கன்னாலே அந்த கர்மாக்கள் கழியப்படும். புரியுதுங்களா? இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரத்துக்காக தான் எல்லா மதத்துலேயும் ஒவ்வொரு டைமென்ஷனில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் எல்லா சூழ்நிலையும் நடக்குங்க. வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், ஒரு வேலை இழப்பு, ஒரு பொருளாதார இழப்பு, ஒரு உறவு முறை இழப்பு எல்லாமே வரும். இது இயற்கை. ஆனால் நீங்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டில் இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையில் இருந்தால் இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணலாம், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதனால் சார் இந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டில் இருந்தால் அவனுக்கெல்லாம் கஷ்டமே இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. கஷ்டம் இருக்கும், அதுலேருந்து மேனேஜ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துகிட்டே இருப்பான். புரியுதுங்களா? இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இந்த ஒரு வீடியோ 100% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கர்மா, இது என் தலையெழுத்து, இது வந்து ஏதோ மருந்து வச்சுட்டாங்க, இது என் ஜாதகத்தில் இப்படி கட்டம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணாதீங்க. கர்மாங்கிறதே ஒன்று கிடையாது. நீங்கள் உங்கள் மனசில் 100% உங்களோட செயல்பாடுகள், உங்களோட சொல், உங்களோட சிந்தனை பாசிட்டிவிட்டியாக நீங்கள் அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டில் செயல்பட்டால் 100% இந்த விதியை மதியால் வெல்லலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் ஏற்படுது இல்லைங்க. அது ஏற்படும் பல சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இழப்புகள், ஒவ்வொரு துரோகங்கள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள், கூடவே பழகியிருப்பாங்க, வச்சு செஞ்சுருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். எது ஏற்பட்டாலும் நீங்கள் இந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவில் ஆழ்மன பயிற்சிகள் ஒரு 6 பயிற்சிகள் நான் லிங்க் பண்ணுறேங்க. எந்த சூழ்நிலையாகவும் நீங்கள் அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. உங்கள் மனசு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்தே தீரும். ஒன்ஸ் நீங்கள் அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த கர்மாக்களை தட்டி தூக்கலாம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். அது செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மகிழ்ச்சி.